Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோடசகலை ஜெயந்தி. இந்த வருஷம் மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. அந்த ப தினத்தன்னைக்கு நம்ம வேண்டுதல் எல்லாம் வச்சோம்னா கண்டிப்பாக ஐந்து வினாடிகளை நிறைவேறும் அப்படின்ற விஷயத்தை பற்றின வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து ஃபுல்லான எக்ஸ்பிளனேஷன் என்ன எப்படின்றது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சோ மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பல சிறந்த விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய நாளாக இருக்குது. முதல்ல குறிப்பாக பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு உகந்த தினமான பங்குனி உத்திரம் வருது. அடுத்தது மகாலட்சுமிக்கு உகந்த ம இது பௌர்ணமி தினமும் இருக்குது. அடுத்தது அதே மாதிரி சோமவார விரதம் கடைபிடிக்கக்கூடிய தினமாகவும் இருக்கிறதால இந்த தினத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான தெய்வங்களையும் நம்ம ஒன்று சேர வழங்கின விரதம் இருந்த பலன் நமக்கு ஒரே ஒரு நாளில் நமக்கு கிடைக்கும். சோடசக்கலை நேரம் அப்படின்னும் போது நம் நான் ஏற்கனவே கொடுக்கும்போதே வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த நாளில் நம்ம வேண்ட வேண்டுதல் எல்லாமே ஐந்து வினாடிகளில் நிறைவேறும் அப்படின்றது. ஏன்னா அன்னைக்கு அன்றைய தினம் திரிமூர்த்தி தேவர்களுடைய சிறந்த தினம். அந்த நிமிஷத்துல நம்ம அந்த ஐந்து நொடிகள்ல நம்ம வேண்டுதல் அனைத்தையும் அடுத்த பதினைந்து நாள், அடுத்த இப்போ பௌர்ணமி வருது இல்லைங்களா, அதுல இருந்து இப்போ அமாவாசை வரக்கூடிய அந்த பதினைந்து நாளுக்குள்ளவே அந்த விஷயம் நிறைவேறிடும். இது நூறு சதவீதம் சாத்தியம். எப்படின்னு கேட்பாங்க எல்லாருமே. அதுக்கான ஃபுல் டெஃபினேஷன் எல்லாத்தையும் அந்த வீடியோல இருக்கு. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நீங்கள் அதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தினத்துல நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும். இப்போ இந்த சோடசை கலை ஜெயந்தி இந்த மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி பௌர்ணமி திதி எப்போ முடியுதோ அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமும் பின்னாடி ஒரு மணி நேரத்தையும் நம்ம கணக்கு கொள்றது அப்படின்றது வழக்கம். இப்போ இந்த இரண்டு மணி நேர இடைவெளிக்குள்ள ஐந்து ஐந்து நொடின்றது கரெக்டாக வரும். அந்த டைம்ல நம்ம வந்து மெடிடேஷன் பண்ற டைம்ல நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அது என் கண் கூட நான் பார்த்த விஷயம். என்னுடைய போன வா பதினஞ்சாம் தேதி போன அமாவாசை அன்னைக்கு நான் வச்ச வேண்டுதல் அடுத்த ரெண்டு நாள்லேயே நான் வந்து அதுக்கான பலனை பார்த்துட்டேன். அது மாதிரி நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்பியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணி எனக்கு அந்த ரிசல்ட் கிடைச்சிது மேம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்ஸும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks அந்த அவங்க எல்லாருக்குமே. இப்போ இந்த திரிமூர்த்தி நேரம் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பௌர்ணமி திதி வந்து இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை ஒன்று பதினாறு அந்த டைமில் முடியுது. அப்போ நமக்கு அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம்னு பார்த்தோன்னா பன்னெண்டு பதினாறுக்கும் அடுத்தது ஒன்று அடுத்தது அந்த பௌர்ணமி திதி முடியிற நேரத்துக்கு ஒரு மணி நேரம் பிறகு நம்ம பார்க்கணும். அப்போ ரெண்டு பதினாறு. அப்போ நம்ம டோட்டலாக இந்த சோடச கலை நேரத்தை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணும்பொழுது பன்னெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை இந்த சோடச கலை ஜெயந்தி நேரமாக நம்ம கணக்கிடுறோம். இந்த டைம்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஒன்றுமே இல்லை, கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தையும் நம்ம கேட்கலாம். குறிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். நிறைய கச்ச கச்சான்னு சொல்லிட்டு மெடிடேஷன், நிறைய திங்கிங் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா பண தேவை. உங்களுக்கு இந்த பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்ச முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், இந்த பணம் இருந்தால் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வாங்கிடுவேன் இல்லையா? அதே மாதிரி தான் அவங்க அவங்களுடைய தேவை. ஒவ்வொருத்தவங்களுக்கு வீடு தேவை, வீடு வாங்கணுன்ற எண்ணம் இருக்கும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் முழுசாக அந்த மெடிடேஷன் டைம் அந்த டூ ஹவர்ஸும் உங்களுடைய மெடிடேஷனை நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணுங்க. இந்த வீடை நான் வாங்கினேன்னா எப்படி இருக்கும், இந்த வீடுக்குள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களுடைய உங்களுக்கு தேவையான விஷயத்த ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து கல்லு கல்லாக கட்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணுமா, அந்த எந்த பர்டிகுலர் எந்த ஃபீல்டில் வேலை கிடைக்கணுமோ, எந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணுமோ அதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான ரிசல்ட்டை இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது இந்த டைமில் நம்ம செய்யக்கூடிய மெடிடேஷனுக்கும் விஸ்வலைசேஷனுக்கும் நம்மளுடைய ஃபோக்கஸ்க்கும் நம்ம இந்த பிரபஞ்சத்தோட நம்ம போய் இணையறதுக்காக வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை ஏற்கனவே நான் அந்த பதி பழைய பதிவில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண வேணும்னா அப்படியே ரிலாக்ஸாக நீங்கள் உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும். நான் நார்மலாகவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பவர்ஃபுல்லான டேஸில் நான்வெஜ் எடுத்துக்கிறது நீங்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷனை இது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், கொஞ்சம் குறைக்கும். ஏன்னா வயிற்று நான் நிறைய ஃபுட்டு நிறைய ஃபுட்டு எடுத்துட்டும் மெடிடேஷன் பண்ணுறது தவறு. அப்போ வந்து உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த டைமில் நீங்கள் வந்து லிமிட்டாக ஃபுட்டு எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மெடிடேஷன் டைம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறது நல்லது. அந்த டைமில் நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு வலிமை ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ ஒரு சிலருங்களுக்கு இந்த ஃபிஃப்டீன் டேஸ் இப்போ பௌர்ணமி டு அமாவாசைக்குள்ளே நிறைவேறலைன்னா அடுத்தது கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்றதுக்கு வந்து உங்களுடைய கர்மாவை ஒன்று ஒன்றா குறைக்கிறதுக்கான நேரத்தை அந்த டைம் உங்களுக்கு துவங்கி வச்சிடும். அதனால் அது என் ஃபுல்லாக கர்மா எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா உடனே நீங்கள் கேட்டது அடுத்த நிமிஷமே அந்த வேலையை நீங்கள் தொடங்கிறதுக்கான விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க, அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இந்த டைமும் ஒன்று கோவில்லையும் நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், இல்லை வீட்லேயும் வந்து இந்த மெடிடேஷன் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு தேவையானது கான்சன்ட்ரேஷன் மட்டும்தான், விசுவலைசேஷன், உங்களுடைய டிசைர்ஸ், உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அதை மட்டும் வந்து எது கேட்க போறீங்களோ அதை மட்டும் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி கேளுங்க. ஒரு சிலருங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு இருக்கும். அந்த டைமில் நீங்கள் எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து அதே விஷயத்தையே சொல்லிக்கிட்டே இருங்க. அதே ஒரு கல்யாணம் ஆகுதா அப்படின்னு பொழுது கல்யாணம் ஆகும்போது என்ன மாதிரியான சடங்குகள் இருக்கோ அதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், எனக்கு இந்த உடம்பு முடி சரியாயிடுச்சுன்னா உடம்புல இருக்க பிரச்சனை சரியாயிடணும் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கணும். கடன் தீரணுமா, அதுக்கான கடன் தீரணும் அப்படின்னு கேட்கலாம். என்ன வேணும்னாலும் நீங்கள் இதில் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நீங்கள் எதை கேட்டாலும் அந்த டைமில் அது வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்றது தான் இந்த விஷயத்துக்கான சோடசக்கலை நேரத்துடைய விஷயம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.